பைய எல்லாருமே கை இருந்தோம் ஊனோ அத கண்டிருக்கேன் நானும் நீங்க யாரை பார்த்து ஊனம் சொல்றீங்கோ கடம் கொடுத்தவன் எதிர வந்தா கடம் பட்டவன் ஊம இத கண்டிருக்கோம் நாம எங்க வாயில்லாத ஜீவங்கள்ல வெயிறீங்கோ காட்சி இங்கு நல்லாலே கண்ணு கூட வேணாங்கோ வாய் வாய்மெஞ்சில் இருக்கையிலே வாயும் கூட வேணாங்கோ என்னட ஊனம் தான் வேணும் அந்த வர வேணும் வேணும் மனசு மாற இங்கே ஊனம் யாருங்கோ உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ ஊன ஊன ஊனம் இங்கே ஊனம் யாருங்கோ உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ